காங்கிரசுடன் கூட்டணி வைக்க இப்போதே தீவிரம் காட்டும் அதிமுக. உண்மையில் அதிமுக பகல் கனவு காண்கிறதா? இப்போது செல்லூர் ராஜு ராகுல் காந்தியை வானளாவ புகழ்ந்ததன் ரகசியம் என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். தமிழகத்தில் இருபது வருஷத்துக்கு மேலே ஆண்ட கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு வரைக்கும் காங்கிரஸ். அப்புறம் கழுதை தேய்ந்து கட்டெரும்பான மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் பார்லிமெண்ட் தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்கள் தத்தாத்ரேய கவுல் பிராமணர்களுக்கு தான் வாக்களிப்பாங்க, அந்த பரம்பரைக்கு தான். காரணம் என்னான்னு பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தன்னைத்தானே he proclaim himself as Dattatreya Kaul பிராமணர், காஷ்மீரத்து தத்தாத்ரேய கவுல் பிராமணர்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோரு தேர்தலையே இந்திரா காந்திக்கு தான் வாக்களித்தார்கள். அதுதான் தமிழக பூமி. அப்படி இருக்கும்போது இப்போ எடப்பாடி பழனிசாமி நாமக்கல்ல இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மெகா கூட்டணி அமைப்போன்னார். அவர் எதிர்பார்த்த மெகா கூட்டணி என்னான்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் விசிகா விடுதலை சிறுத்தைகளை சேர்த்து. ஏன்னா இங்கே அதிமுக பொறுத்த வரைக்கும் இரு சமுதாயத்தினருக்கான கட்சியாக தான் இருக்குது களத்தில் இறங்கி பார்த்தா. ஒன்று மேற்க கவுண்டர்கள், வடக்க வன்னியர்கள். ஆனால் தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் ரெண்டு பேருக்குமே பிரச்சனை வரும், அது தனி. நான்லாம் வட தமிழகத்தை சார்ந்தவன். என் பகுதியெலாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடியை நான் அவர் கவுண்டர் தான், ஆனால் இங்கே வன்னியர்கள்லாம் சொல்லுவாங்க எங்கள் ஆளுன்னு பெருமையாக சொல்லுவாங்க. ஆனால் மற்ற சமுதாயத்தினர்கிட்ட கேட்டால் ஒரே வாரம் சொல்லுவாங்க, அவங்க அடிச்சு மாஞ்சிக்கிறாங்கப்பா, அவங்களுக்குள்ளேயே பிரச்சனைன்னுவாங்க. இதை தான் அடிப்படை யதார்த்த கலை யதார்த்த நிலை. இப்படி இருக்கும்போது அப்போ அந்த மாதிரி மெகா கூட்டணி அமைத்தாலே வேலைக்கு ஆயிருக்காது. ஆனால் இப்போது தேர்தல் முடிவுக்கு இன்னும் ஃபிஃப்டீன் டேஸ் இருக்குது, பதினைந்து நாட்கள். ஆனால் எது பார்லிமெண்ட் தேர்தல். ஆனால் இப்போயே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் காங்கிரஸ் வலை வீசி இழுத்துக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டார் எடப்பாடி. அதனால தான் இன்றைக்கி செல்லூர் ராஜு ராகுல் காந்தி ரொம்ப எளிய மனிதர் அதுதுன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஹைலைட்டான காமெடி, சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸுக்கு பெரிய ஓட் பேங்க் இப்போ இல்லை. ஏற்கனவே ஜி கே வாசன்லாம் பிரிஞ்சிட்ட பிறகு ரெண்டரை மூணு பர்சன்ட் கூட ஓட்டு இருக்காது. இதை தான் காங்கிரஸின் கல யதார்த்தம். பார்லிமெண்ட் தேர்தல்லாம் அவர்களுக்கு வாக்களிப்பாங்க, சட்டமன்ற தேர்தல்லாம் அப்பயே அப்படி தானே. ப சட்டமன்ற தேர்தல்லாம் எம்ஜிஆருக்கு வாக்களிப்பாங்க, பார்லிமெண்ட் தேர்தல்லாம் காங்கிரஸ் கூட யார் இருக்காங்களோ திமுகவோ அதிமுகவோ அவர்களுக்கு தான் மக்கள் வாக்களிப்பார்கள். அதுதான் தமிழக மக்கள். அப்படி இருக்கும்போது இப்போ என்ன நடக்க போகுது? ரெண்டரை பர்சன்ட் மூணு பர்சன்ட் கூட வா வாக்கு இல்லாத காங்கிரஸ் கூட ஒரு கூட்டணி வைக்க நினைப்பது என்பது அவர் கற்பனையில் ஏதோ ஒரு உலகத்தில் இருக்கிறதா தான் தெரியுது. அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.